மகாராஜா, ராஜா ராஜனே வருக, ராஜா மாத்தாண்டனே வருக,
ஓய், ராஜாதி ராஜனே வருக, ராஜா மாத்தாண்டனே வருக, மாத்தாண்டனே வருக,
ஆமா சித்ராகதன் புகழணும்,
போற்றி தீர தீர சித்ராங்கதனே வருக.
வருக வருகிற புகழணும், உன்னை புகழணும்.
புகழ வேண்டும்.
போல நீங்க புடிக்கிச்சு பாதி. இப்பதான் கட்டு வந்தா மீமியா. ஆமா, உங்க அம்மா மீமியா என்னடா கட்டு வந்த? போற பாதி புடிங்கின விடுறாங்க உங்க அம்மா குய்ய. என் ஊர்ல கேட்டியா, உங்க அம்மா பூங்குல கேட்டியா? அது என்னவோ உங்க அம்மா போறா. இங்க வாங்க. இந்த நரம்புக்கு இது இல்ல, மீன் நரம்பு தூண்டில் மீனுக்கு பாருங்க. அது கேட்டா உங்க அம்மா குய்ய.
அதே சிவத்தை சேர்ந்த ஊர்வாசர் ஐயா அவர்கள் விழாவிற்கு வருகிறது.
ஆமா
எப்படி மாந்தார குந்தி மருமகள் என்று சொல்ல முடியாத பத்தனி பாஞ்சாலி மன்னனுக்கு பாஞ்சாலி அம்மனோ பக்கத்தில் துணையாக இருந்து அஸ்தபாகத்தை தரும்படியாக ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆமா சுகாதே அதுதான் கேட்டாங்கம்மா.
இப்போ
பிடிக்கல, ஏய் பிடிக்கல இல்ல, ஏய் பிடிக்கல.
புடுக்கலையா? இது புடுக்கல,
நான் மூணு பிள்ளைங்க பத்திருக்கிறாரு, பால் கொடுத்துருக்கிறாரு.
பின்ன புடுக்கல என்ன கேட்டுச்சு.
ஏன் பிடிக்கல? இல்ல பிடிக்கல.
ஓ, எனக்கு எனக்கு பிடிக்கவில்லை.
சீ போங்க,
பிடிச்சு
வெக்கமா இருக்கு.
சீ போங்க.
அது வெக்கமா இருக்கு.
பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் விழாவிற்கு வருகிறது.
ஆமா ஐயோ
தன்னுடைய மகன் என்று சொல்லக்கூடிய அபிஷேக் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இறந்து இறைவடி சேர்ந்து விட்டார்.
வா.
எங்கு சென்றால் வராது. அதே போல் ஐயா அவர்களுக்கு இறந்த அபிஷேக் ஐயா அவர்கள் எப்படி தெரியுமா? நான்காம் பதவி என்று சொல்லக்கூடிய சொர்க்குலக பதவி அடைந்து சாட்சாதி ஆண்டவரிடத்திலே யோகியாக திகழும்படியாக பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழும்படியாக ஆண்டவரிடம் வேண்டுகிறோம்.
ஆமா ஆ கண்டிப்பா. சுகர் பூசாமி ஏமா என்ன நாடு?
அப்படி இருந்தாலும் தீர சித்ராகதன் என்று சொல்லிவிட்டேன். என்னுடைய நாடு என்ன நாடு? ஏய், தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டினம்.
தெய்வலோகம், பொன்னுலோகம். ஆமா
தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டினம்.
ஆமா ஆ பேரு நாடு.
முப்பேரு என்னுடைய
ஆமா ஆ
ஊர்வசி அம்மாவுக்கும் பிறந்த பிள்ளை வீர வீர வீர
ஆமா வீர வீர வீர
வீர சுர புலிகாசு.
சூர புலியாக திகழக்கூடிய சித்ராங்கதன்.
என்ன பேரு?
சித்ராங்கதன்.
சித்ராகரனுக்கு வாழ்க்கை.
அப்படி இருந்தாலும் என்னை கண்டால் யார் யார் எப்படி பண்ணினா?
கண்டிப்பா.
ஏய், ஏன் என்னாச்சு?
ஆட்டமே சுண்ணி வேணா போனா.
ஐயோ, கை மேல சூட் பாரு.
ஊம்பு அடிக்கிறீங்க.
1000 போய் வாடா.
என்னது?
1000.
நான் கூட 2000 கொடுக்குறேன். வாங்கினுக்கிறதானே?
ஆமா.
எத்தனை நாள் வாங்கினுக்கிறேன்? ரத்தமே குடிக்கிட்டு தானே? ஊம்பு அடிச்சு சொல்றியப்பா.
வாடா. தொழில் அப்படித்தானே, வாடா.
நீ வாடா.
வாடா, கூப்பிடுறேன் வா.
நான் எனக்கு சுட்ட கூட நான் கூப்பிடாத.
இன்னொரு 500 சேர்த்து அனுப்பிச்சிடுறேன், வாடா. ஒரு 500 ரூபாய் செய்கூலி சேதாரம்.
2000 தருக்கத்தை கொடுக்கறதா கூட வரல.
டேய், நீ வாடா.
நீ பூஜை பண்ணி போடா.
என்ன பையன் போட்டா?
மரியாதை பேசுற மகாராஜா. வாடா முனியப்பா, காட்டுக்கோழி முனியப்பா, காட்டுக்கோழி முனியப்பா.
எப்பேற்பட்ட மரியாதை!
எப்படா இந்த பேர் வச்சுக்கிட்டியா?
முடியுமா, முடியாதா? அண்டம்.
ஆமா.
அண்டம் என்றால் என்ன?
அண்டம் என்றால் ஆகாயம்.
ஆமா.
ஆமா, பூமி.
அண்டம் என்றால் உலகம், பிண்டம் என்றால் இந்த பூமி.
பூமி. ஆமா.
அதல விதல சுத்திதல மத்திய பாதாளம் என்று சொல்லும்படியான.
பாதாளம் ஆமா.
எப்படி?
ஓ.
ஈரேழு 14 உலகமும், ஈரேழு 14 உலகமும் சித்ராங்கதனை வருக.
கண்டா. கண்டிப்பா.
எப்படி?
சித்ரா கதன்.
சித்ராங்கதனை வருக என்றால் யாவற்ற பேர்களுமே கை கட்டி வாயை புடைத்து அடக்க பயந்து பார்த்தா
ஆமா. கண்டிப்பா. மகாராஜா. மகாராஜா. பார்த்தா ஏழரை கிளை கூட ஏறக்கூடாது.
என்னை பார்த்தா அப்பட உன்னை பார்த்தா.
பின்ன நீ பேசுகிற. எந்த ஏய், வேணாம் சாமி. ஓய்.
ஏய், இப்படி ஈரேழு 14 உலகமும் என்னை கண்டு பணிய வேண்டும்.
ஓ. கண்டிப்பா.
அப்படி இருந்தாலும் ஏய், எனக்கு எத்தனை மனைவிமாரு, எத்தனை தேவிமாரு, கை கட்டி எத்தனை, நான் தூக்கி வந்து எத்தனை?
ஆமா. ஓய். மகாராஜா. ஏய். ஆ, சரியா. மதால காசா? இப்ப பொண்டாட்டி பொண்டாட்டினா எனக்கு ஒரு பொண்டாட்டி.
உனக்கு?
ஆமா, ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு ஓரியாட முடியல.
ஒரு அடி முடியல.
எத்தனை நான் ஓரியாடுறது?
அந்த மாதிரி யார் வச்சுருக்கிறது இப்போ?
ஆ?
அந்த மாதிரி யார் வச்சுருக்கிறது?
அது என்னமோ தூங்கிட்டு வந்தா.
ஏய், நான் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்?
என்னுடைய மனைவிமார்கள் எத்தனை பேர்?
ஓ. சொல்லு.
எனக்கு கூத்தியார் எத்தனை பேர்?
கூத்தர் இருக்குதா?
அந்த விஷயம் தான் யாரோ சந்தேகம்.
கூப்பிடா.
தேவிமார் மூப்பிமார்.
ஏழு பேர் மூப்பிமார்.
எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர்?
மூப்பிமார்னா யாரு? தேவிமார்னா யாரு?
தேவி பொண்டாட்டி எத்தனை பேர்?
எனக்கு எத்தனை பேரு? தாலி கட்ட கிடையாது ஒருத்தி கூட.
இவன் அடுத்த பொண்டாட்டி ஓத்தடிக்கிறான்.
ஒருத்தி கூட தாலி கட்டல.
கஷ்டமில்லாத போறாரு.
வந்து பூத்து போய் கஷ்டமா அடிச்சு போறோம் நான்.
ஆமா ஆமா.
அப்படி கிடையாது. வாங்க.
பின்ன எப்படியா?
எப்படி தெரியுமா? யார் யார் எத்தனை பேரு?
எட்டு பேர்.
ஏய்!
போயிட்டே போட்டான்.
ஆசைக்கு 600, மோகத்துக்கு 300.
ஆசைக்கு 600.
என்னது?
ஆசைக்கு 600 மாறு.
600 பேரா?
ஆசைக்கு 600 பேரு, மோகத்திற்கு 300 பேரு.
ஏ சாமியா, கம்முனு ஆசைக்கு 600 பேரு.
600 பேரு தேவிமார்கள்.
ஏ சாமியா,
இல்ல இல்ல, 300 பேரு மூப்பிமார்கள்.
கல்யாணம் ஆனவங்களா ஆகாதவங்களா?
எல்லாமே கல்யாணம் ஆனதான். நான் தாலி கட்டல.
ஓ, அடுத்த மணி அடிச்சுட்டு வருது. ஓய், எங்க புல்லு பாய்தோ. ஏய் சாமியா, 600 பேர் இல்லையா? சத்தியமா ஒரு ஆள் வச்சுதான் சமாளிச்சு கொடுக்குறேன்.
வருஷத்துல 365 நாள்.
ஆமா.
எத்தனை பேர் நான் சொல்லுகிறது? 900 பேர்.
கை ஷர்ட் மேல சூட்டு பாரு கொஞ்சம்.
வருஷத்துல 365 நாள்.
ஏ சாமியா, வருஷத்துக்கே 365 நாள் தான்.
இருக்கிற காசு மெய்யாலுமே நாம்பளம் ஒரு அடி வாங்கி மாட்டாங்க.
ஆனா பொண்டாட்டி 900 பேரு. ஏன் சாமி, ஒரு நாள் போனா கூட கேப் கிடைக்காது.
செவையில இருக்குது.
ஆசைக்கு 600, மோகத்துக்கு 300.
300.
முனியப்பா, பச்சை கலரு ஜிங்குசா, மஞ்சள் கலரு ஜிங்குசா, கருப்பு கலரு டெங்குசா.
ஆமா, அங்க தெரிஞ்சு.
ஆமா.
அப்படி சொல்லிடுறது சவேரன் கை ஷர்ட் பாரு.
சாமியா, நீ 300னா வச்சுக்கோ, இல்ல 600 வச்சுக்கோ.
நான் எப்படி திருமணம் செய்தேன்?
இரு இரு. உனக்கு கஷ்டம், அவன் இஷ்டம். நம்மளுக்கெல்லாம் புழுலு. நீ கஷ்டப்படுற, அவன் இஷ்டப்படுறான்.
அவ்வளோதான்.
மனுஷனா பிறந்தா அதுக்கு மட்டுமே சோறு தின்னு காலையில 7 மணி தூங்கணுமா எழுதணுமா அதை பண்ணமா கூடாது.
ஆமா பின்ன.
ஆசை என்பது ஒருவரை பிடித்து விட்டால் அவங்களோட சேர்ந்தாதான் ஆசை தீரணும் கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
மனுஷால நினைச்சாவே, பொம்பளை நினைச்சா மனுஷாலவே நினைச்சாவே ஆசை தீர்த்துக்கலாம்.
ஏமா இருச்சா நம்ம
இவனாட்டம் செவ்வாய் ஆசை போ, முருகன் ஆசை.
இரு, இது பூரா காணும் முன்னாடி பூஜை பேசுனே.
ஐயோ ஐயோ, பாவம்.
நானே சொன்னான் எழுடா எழுடா. என்ன சுண்ணி உடம்பு தெரியல. ஆட்டு ஊர் ஏய், இருமா இருக்கா. நான் சுண்ணி விட மாட்டேன். அப்புறம் ஊருக்கு அவன் கறி.
நான் சொல்லு மகாராஜா.
பாரு,
ஆ
எல்லாம் ஓவர் வேலை செய்யறியா?
கஷ்டமா நஷ்டமா நம்ம வீட்டுல பருப்பு எப்படி பூலோ தண்ணி நம்ம வீட்டுல குடிச்சு பாரு.
ஆமா, நம்ம வீட்டுல. ஆமா,
பரவாயில்ல, மீதி பேசி பேசுறாரு அப்படிங்கிறியா?
இல்ல மகாராஜா.
ஐயோ.
இன்னும் நல்லா இருக்கு. டேய் டேய், வாங்கி தரணும்.
அப்படி நான் எப்படி
ஓய்,
ஆமா,
இந்த சித்திர ரதத்தில் ஏறி ரதமாகப்படுது அந்திர மார்க்கமாக தந்திர ரதம் அதிலே செல்லும் பொழுது கீழே பார்க்குவோம்.
கண்டிப்பா அப்படி போய்கொண்டே இருக்கும். மேலே போகுமா? ஆமா.
எப்படி எப்படி நான் செலுத்திக் கொள்வேன்?
செத்து போய்
இந்த அந்திர ரதமதை தந்திரமாக ஓட்டி செல்லும் பொழுது நான் கீழே பார்க்குவோம்.
ஆமா, முடிஞ்சு
ஆமா, கீழே பார்க்குவோம்.
ஏ பூமி தான்.
பூலோகம்.
இருமா ராஜா. சுடு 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 புடி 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 புடி. அது சுடு சுடு சுடு. மகாராஜா, என்னைக்கு இந்த போன் வந்துச்சியோ?
அந்திர ரதமனை நான் கீழே குனிஞ்சு பூலோகத்துல பார்த்தேன்னா வச்சுக்கோ, எவன் நல்லா இருக்கிறாலும் எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும்.
ஆமா, முடிச்சு பார்த்தா போதும், அப்படி தூக்கிறது.
அப்படியே
ஐயோ.
அம்மா, அங்க போய் தூக்கிறாங்க. அது பாஞ்சாலி அம்மா.
அந்த அந்திர ரதத்தை கீழே இறக்குற மாதிரி இறக்கி.
ஆமா, அது.